சிவம். கைவல்ய நவநீதம் மூலமும் உரையும் தத்துவ விளக்கப் படலம் பாடல் 21. இப்படி போல நாம ரூபங்கள் இரண்டுமின்றி ஒப்பமாயிரண்டற்றொன்றாய் உணர்வொளி நிறைவாய் நிற்கும் அப்பிரமத்தில் தோன்றும் ஐம்பூத விகாரம் எல்லாம் செப்பு கற்பனையினாலே ஜெனித்தவென்றறிந்து கொள்ளே. இப்படி போல நாம ரூபங்கள் இரண்டும் இன்றி ஒப்பமாய் இரண்டும் அற்று ஒன்றாய் உணர்வொளி நிறைவாய் நிற்கும் அப்பிரம்மத்தில் தோன்றும் ஐம்பூத விகாரம் எல்லாம் செப்பு கற்பனையினாலே செனித்தன என்றறிந்து கொள்ளே. உரை. இப்படியாக தோன்றுகின்ற பெயர்களோ உருவங்களோ என்ற இரண்டும் இல்லாது ஒரே தன்மை பொருந்தியதாய் அது இது என்ற இரண்டற்ற ஒன்றான பிரம்மமாய் உணர் ஒளியாய் எங்கும் நிறைந்து நிற்பது பிரம்மம். அந்த ஒன்றுமில்லாத ஒன்றான பிரம்மத்தில் இருந்தே மண், நீர், தீ, காற்று, ஆகாயம் என்ற ஐம்பூதங்களும் தோன்றுகின்றது. செம்பு என்ற ஒன்றிலிருந்து பலவிதமாக பாத்திரங்களும் உற்பத்தியாகி வருவதைப் போல் பிரம்மம் என்ற ஒன்றிலிருந்தே எல்லாம் தோன்றி வருகின்றது. அதை அறிய விடாமல் கற்பனையாக தோன்றி மறைப்பதே ஆரோபம் என்று அறிந்து கொள்ளே. அன்பே சிவம், அன்பே சிவம்.